உண்மைகளை உரக்க சொல்லும் iNews 360 கோணத்திலும் நடுநிலை செய்திகள்.
கிருமிகளை அழிக்கும், நோய்கள் வராமல் தடுக்கும். வாங்குங்கள் welcome phenyl மற்றும் கிளீனிங் பொருட்கள் உங்கள் வீட்டு அருகில் கடைகளில் கிடைக்கும்.
திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி ஊராட்சி ஒன்றியம் நெமிலிச்சேரி ஊராட்சியில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் தனியார் நிறுவனங்களின் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நிதி திட்டத்தின் கீழ் நெமிலிச்சேரி சந்திப்பில் 35 ரூபாய் இலட்சம் மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள ரவுண்டானா பணிகளை சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் திரு சாஹித் மு நாசர், மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு மு பிரதாப் தலைமையில் அடிக்கல் வைத்து பணிகளை துவக்கி வைத்தார். செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் நாசர், பூவிருந்தவல்லி ஊராட்சி ஒன்றியம் நெமிலிச்சேரி ஊராட்சி பகுதியிலுள்ள வண்டலூர் மீஞ்சூர் மற்றும் ஆவடிதிருவள்ளூர் சாலை சந்திப்பில் உள்ள பகுதியில் போக்குவரத்து சீரமைப்பு வட்ட சந்திப்பாக உள்ளது. இப்பணியில் பசுமையாக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படவுள்ளது. இயற்கை மேம்படுத்தும் நாட்டு மரங்கள் உள்ளிட்ட மர வகைகள், நீரூற்றுகள், பசுமைக்கான முன் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு பசுமை தமிழகம் இயக்கத்தின் முயற்சிகளில் ஒன்றாக சமூக பொறுப்புணர்வு சூழல் நிதியின் கார்ப்பரேட் என்வைரன்மெண்டல் ரெஸ்பான்சிபிலிட்டி கீழ் மேற்கொள்ளப்படுகிறது. மேலும் இப்பசுமை முயற்சிகள் பொதுமக்களுக்கு இயற்கை சுற்றுச்சூழல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தாவர வகைகள், அவற்றின் கரியமில வாயு உறிஞ்சு திறன், அழகுணர்ச்சி வெளிப்படுத்தும் வண்ணமயமான பூக்கள் பூக்கும் மரம் மற்றும் செடி வகைகளுடன் இந்த வட்ட சந்திப்பு உருவாக திட்டமிடப்பட்டுள்ளது என சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் திரு சாஹித் மு நாசர் கூறினார். இந்நிகழ்வில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை இணை இயக்குநர் திட்ட இயக்குநர் திரு வை. ஜெயகுமார்.